திமுக கடந்த இந்த நான்கு நான்கரை ஆண்டு காலமாக பாஜகவினுடைய நிறைய திட்டங்களுக்கு வந்து இவர்கள் அவர்களை விட மிக உக்கிரமாக இங்கு செயல்படுத்திட்டாங்க. நீங்கள் வீடுதோறும் கல்வியாகட்டும், அந்த பாஜக கொண்டு வந்த திட்டங்கள் ஆகட்டும், எல்லா திட்டங்களையுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் மனம் கோணிவிடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு வந்து திமுக இங்க செயல்படுத்தி. அதுவும் குறிப்பா செல்வி ஜெயலலிதா அவர்கள் வாஜ்பாய் ஆட்சி கவுத்துட்டு வராங்க. கவிழ்ந்த ஆட்சி வந்து முழுசா கவுந்துடக்கூடாதுன்னு போயிட்டு முழுக்க முழுக்க வந்து தன் முதுகை கொடுத்து அதை நிலைநிறுத்தியவர் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள். அதற்கு பிறகு அந்த காலகட்டத்துல தான் நீங்க பாஜக என்பது இந்தியா முழுவதுமே வலிமையாச்சு. தனியார் முதலாளிகளுக்காக.
இல்ல, அப்படியே மாநில அரசு மத்திய அரசோட இணக்கமான சூழ்நிலையை கையாண்டாதான் தமிழகத்திற்கு நலத்திட்டங்கள் வரும் அப்படின்னா அவங்களும் வந்து அவங்களுடைய ஆர் எஸ் எஸ் கொள்கைகளை மாநிலத்துல திணிக்க ஆரம்பிப்பாங்கல்ல சார்.
நான் என்ன சொல்றேன், நாங்க பதினோரு மருத்துவக் கல்லூரி தமிழ்நாட்டுக்கான நலத்திட்டமா, ஐயாயிரம் ஏக்கர் நில விளைநிலத்தை வந்து ஒரு விமான வானூர்தி நிலையத்திற்கு வந்து அதானி என்கிற குழுமத்திடம் கொடுப்பது தமிழ்நாட்டுக்கான நலனா? இல்ல, நீங்க என்னன்னா ஒரு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களிடம் கூட நம்ம கடந்த தேர்தலுக்கு இந்த தேர்தலுக்கு பார்க்கும் பொழுது அவருடைய பேச்சில் ஒரு மிக ஒரு நல்ல பக்குவம் தெரிகிறது. நீங்க ரொம்ப துல்லியமாக பேசுறாரு. அதுவும் நீங்க சட்டமன்றத்துல ஸ்பான்டேனியஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. அப்படி வந்து எந்த குறிப்பும் எடுத்துக்கொள்ளாமல் பேசக்கூடிய அளவுக்கு வந்து நம்ம வந்து அவருடைய வளர்ச்சியை நம்ம பார்க்கிறோம் வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது. மற்றபடி அவர்களுக்கு வந்து இப்போ ஒரு மாற்று மக்களுக்கு தேவை என்றால் இப்ப யார் இருக்கிறா? அதிமுக, நாம் தமிழர் கட்சி தான் இருக்கு. விஜய் இன்னும் வந்து அவருடைய முழு பெர்ஃபார்மன்ஸை காமிக்கல. ஸோ அப்படி நம்பியெல்லாம் மக்கள் ஒப்படைச்சிட மாட்டாங்க அப்படின்னு இருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். நீங்க ஆயிரத்தி எட்டு இருந்தாலும் அது இந்திய அளவிலே நீங்க வந்து பாத்தீங்கன்னா கூட காங்கிரஸ் பிஜேபி வந்துச்சு. பிஜேபி அரசாங்கம் கடந்த ஒரு பத்து ஆண்டுகளா இருந்த போது அவர்கள் இந்த இந்துத்துவ கருத்துக்களை மிக உக்கிரமாக சொன்ன காரணத்தினால நீங்க இருக்கிற நிறுவனங்கள்லாம் தனியார் மயமாக்கிட்டு வந்து அப்புறம் வேலை வாய்ப்பு எங்கிருந்து வரும்? அவன் தனியார் மயமாக்கக்கூடிய தனியார் மயமாக்கினா என்ன பிரச்சனைனா அவன் அவன் ஊர்ல இருந்து கொண்டு வருவான். இப்ப நீங்க தமிழ்நாட்டுல ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஒரிசாக்கார ஒருத்தர் வந்து ப்ராஜெக்ட் பண்றாருன்னா ஒரிசாக்காரன் தான் கொண்டு வந்து இறக்குவான். நம்ம வேணா பெருமையா சொல்லிக்கலாம், கோடிக்கணக்கான ரூபாய் தமிழ்நாட்டில் முதலீடு வந்துருச்சுன்னு. முதலீடு வருது, உங்களுக்கு வரி வரும், ஆனா வேலை வாய்ப்பு யாருக்கு வருது?
நம்ம மக்களுக்கான வேலை வாய்ப்பு பறி போகுது.
அவன் ஊருக்காரனுக்கு தான் போகுது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட ஊடகவியலாளர் பத்திரிகையாளர் திரு வளர் மெய் அறிவான் விஸ்வநாதன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்மா.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி தமிழக அரசியல் கட்சிகள் எல்லாமே அவங்களுடைய தேர்தல் பணிகள்ல ரொம்ப தீவிரமா ஈடுபட்டு ஈடுபட்டு இருக்காங்க. இந்த நிலையில பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவுடைய அரசியல் செயல்பாடுகள், தேர்தலை நோக்கி அந்த செயல்பாடுகள் எப்படி இருக்கிறதா பாக்குறீங்க சார்?
இல்லை, பொதுவாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அதிமுகவை வந்து ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ண ஒரு பார்வையாக தான் இருக்குது. எப்படின்னா ரொம்ப ஒரு நீங்க களத்துல உடைய புள்ளி விவரங்கள், களப்பணி, அதற்கு பிறகு மக்களுடைய வரவேற்பு, இதெல்லாம் தான் நீங்க வந்து ஒரு பார்க்கணும். வெறுமனே நீங்க வந்து சமூக ஊடகங்கள்லயும் ஊடகங்கள்லயும் வந்து பிஜேபியோட கூட்டணி போயிட்டாங்க, அவங்க ஜெயிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பரப்புரைகள் தான் செய்யப்படுறதை பார்க்குறோம். இது வந்து லாஜிக் கிடையாது, தர்க்க ரீதியான அறிவி ஒரு ஒரு அறிவார்ந்த பார்வை கிடையாது. நீங்க கடந்த தேர்தலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா திமுக அதிமுக ஆகிய ரெண்டு கட்சிகளுக்கும் வேறுபாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓட் பர்சன்டேஜ் வந்து குறைவு தான். சரிங்களா? பெரிய வெற்றி அப்படின்னு வந்து திமுகவுக்கு சொல்ல முடியாது. அன்னைக்கெல்லாம் ஹிந்துனுடைய மூத்த ஆசிரியர் என் ராம் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு அவருடைய எக்ஸ் தளத்திலே பதிவிட்டார். ஆனா நூத்தி எழுபது தான் வந்துச்சு. நாங்கள் அப்பவே எழுதணும், இது வந்து ஐயா வந்து கள நிலவரம் தெரியாம ஒரு ஆர்வத்துல சொல்றாங்களோ அப்படின்னு கூட நாங்கெல்லாம் எழுதணும் சமூக ஊடகங்கள்ல. அதன்படி ஏன்னா களத்துல நமக்கு நிலவரம் தெரியும். அப்படி இருக்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கே வந்து குறைவு. அன்னைக்கு என்ன ஒரு பெரிய அதிமுகவிற்கு பின்னடைவா இருந்துச்சுன்னா பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தாங்க. அப்ப அன்னைக்கு வந்து திமுகவினுடைய வலிமையான ஒரு பரப்புரை என்னவா இருந்துச்சுன்னா, பாஜக உள்ள பூந்திருந்தோழர், அதனால நீங்க வந்து திமுக ஓட்டு போடுங்க அப்படின்னு அந்த பண்ணாங்க. அது அன்னைக்கு வந்து பாஜக மேல ஒரு பெரிய எதிர்ப்பு அலை இருந்துச்சு. காரணம் என்னன்னா, அன்னைக்கு பாஜக வந்த வேகத்துல அவனுடைய தொண்டர்கள் எல்லாம் பல்வேறு இடங்கள்ல மாட்டுக்கறி வச்சிருந்தவங்களை அடிக்கிறது, அப்புறம் சிறுபான்மை மக்கள் மீதான அவங்க தாக்குதல், வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய காணொலிகள் தகவல் எல்லாம் வந்து அப்ப அவங்க கொஞ்சம் உக்கிரமா இருந்தாங்க அவங்க இந்துத்துவத்துல. ஸோ அதனால வந்து பெரிய ஒரு எதிர்ப்பு அலை வந்துச்சு. அந்த எதிர்ப்பலை இங்க வந்து அதுவும் சேர்ந்ததுனாலதான் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின்னடைவா ஏற்பட்டுச்சு. அதை நம்ம சொல்லல, சி வி சண்முகம் போன்றவங்களா சொன்னாங்களே, நாங்கள் பிஜேபி கூட கூட்டணி வச்சுதான் போயிடுச்சு. அப்புறம் ஜெயக்குமார் கூட சொன்னார்னு நினைக்கிறேன் நான். ஸோ அப்படி அவங்களே ஒத்துக்கிட்ட ஒன்று. ஆனால் இந்த இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இருந்த அந்த பாஜக எதிர்ப்பு நிலை அப்படிங்கிறது வந்து இங்க குறைவா இருக்கு.
எப்படி அது குறைஞ்சது?
என்ன காரணம் குறைஞ்சிருக்கு அப்படின்னா, இதுல மிக முக்கியமா பாஜகவுக்கு வந்து நாங்கள் மட்டும்தான் எதிரி, சனாதனத்திற்கு நாங்கள் மட்டும்தான் எதிரி, எங்களை விட்டா சனாதனத்தை எதிர்ப்பதற்கு உலகத்திலே யாருமே இல்லை அப்படின்னு பரப்புரை செய்த திமுக கடந்த இந்த நான்கு நான்கரை ஆண்டு காலமாக பாஜகவினுடைய நிறைய திட்டங்களுக்கு வந்து இவர்கள் அவர்களை விட மிக உக்கிரமாக இங்கு செயல்படுத்திட்டாங்க. நீங்கள் வீடுதோறும் கல்வியாகட்டும், அந்த பாஜக கொண்டு வந்த திட்டங்கள் ஆகட்டும், எல்லா திட்டங்களையுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் மனம் கோணிவிடக்கூடாதோ அப்படிங்கிற அளவுக்கு வந்து திமுக இங்க செயல்படுத்தியிருக்கு. இரண்டாவது, கடந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல வந்து திமுகவும் குறிப்பா வாஜ்பாய் அரசாங்கம் இருந்த போது அவங்களும் கூட்டணி வச்சு ஆட்சியை, அதுவும் குறிப்பா செல்வி ஜெயலலிதா அவர்கள் வாஜ்பாய் ஆட்சி கவுத்துட்டு வராங்க. கவிழ்ந்த ஆட்சியை வந்து முழுசா கவுந்துடக்கூடாதுன்னு போயிட்டு முழுக்க முழுக்க வந்து ஆஹ் தன் முதுகை கொடுத்து அதை நிலைநிறுத்தியவர் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள். அதற்கு பிறகு அந்த காலகட்டத்துல தான் நீங்க பாஜக என்பது இந்தியா முழுவதுமே வலிமையாச்சு. அந்த திமுக கொடுத்த ஆதரவின் அடிப்படையில் தான் அன்னைக்கு பாஜக என்பது இந்தியா முழுவதுமே வலிமையாகி இன்று ஆட்சியை பிடிப்பதற்கு ஒரு அத்திவாரம் போட்டு கொடுத்தது வந்து திமுக. அப்ப இவங்க வந்து பிஜேபி அதிமுக மட்டும் இப்படி குறை சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை வந்துச்சு, கேள்வி வந்துச்சு. இரண்டாவது, அவர் அதிமுகனுடைய கொத்தடிமை என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாலும் கூட அவரும் அந்த காலத்துல அந்த காலத்துல என்ன சொன்னாங்கன்னா, குறிப்பா ஆஹ் எடப்பாடி பழனிசாமி அந்த பொறுப்பு ஏற்கிறார் இல்லைங்களா, அந்த செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு. அப்ப இதா வாரம் ஆட்சி கவிழ்ந்துரும் அப்படின்னு மு க ஸ்டாலின் ஐயாவும் சொன்னாங்க. அன்னைக்கு டிடிவி தினகரன் அதே மாதிரி சொன்னார், அடுத்த வாரம் கவிழ்ந்துரும்னாங்க. ஆனால் அந்த ஐந்து ஆண்டுகளை முழுமையா நிறைவு செஞ்சார் எடப்பாடி பழனிசாமி. அந்த காலகட்டத்தில் ஒரு பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தார். அதே போல அந்த அம்மா இருந்தாங்கன்னா என்ன திட்டங்கள்லாம் கொண்டு வருவாங்களோ கொண்டு வந்தாங்க. அப்போ அதே வேளையில வந்து இந்திய அரசாங்கத்தோடும் பாஜக கூட்டணி அரசாங்கத்தோடும் அவர்கள் வந்து முழுவதுமாக விட்டுக் கொடுக்காமல் அதே போல இப்படி இக்கட்டான நிலையில அவர் செஞ்சாலும் கூட அவ்வளவு அவ்வளவு பெனிஃபிட்ஸ் கொடுத்து கொண்டு வந்திருக்காரு தமிழ்நாட்டுல. ஆனா இவங்க வந்ததுக்கு பிறகு பாஜக அரசாங்கனுடைய அதன் மூலமாக எத்தனை நலத்திட்டங்களை இங்க கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தா அவர்களுடைய திட்டங்களை இங்க நிறைவேற்றுறாங்க. பாஜகவுடைய திட்டங்களை நிறைவேற்றுவதில் முனைப்பு காட்டுது திமுக. ஆனால் பாஜகவினுடைய அரசாங்கத்திடமிருந்து தமிழ்நாட்டுக்காக எப்படி ஒரு பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெற்றுக் கொடுத்தாரோ அது போல என்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்கன்னு வந்து பார்த்தா நீங்கள் பாஜக அரசு கொடுக்கலவங்க, மாறாக அதானிக்கு தான் வந்து ஆஹ் முன்னுரிமை கொடுக்குறாங்க. குறிப்பாக பரந்தூர் விமான நிலையமாகட்டும், இது போன்ற பல்வேறு திட்டங்களை வந்து தனியார் முதலாளிகளுக்காக.
இல்ல, அப்படியே மாநில அரசு மத்திய அரசோட இணக்கமான சூழ்நிலையை கையாண்டாதான் தமிழகத்திற்கு நலத்திட்டங்கள் வரும் அப்படின்னா அவங்களும் வந்து அவங்களுடைய ஆர் எஸ் எஸ் கொள்கைகளை மாநிலத்துல திணிக்க ஆரம்பிப்பாங்கல்ல சார்?
நான் என்ன சொல்றேன், நாங்க பதினோரு மருத்துவக் கல்லூரி தமிழ்நாட்டுக்கான நலத்திட்டமா, ஐயாயிரம் ஏக்கர் நில விளைநிலத்தை வந்து ஒரு விமான வானூர்தி நிலையத்திற்கு வந்து அதானி என்கிற குழுமத்திடம் கொடுப்பது தமிழ்நாட்டுக்கான நலனா?
நிச்சயமா மருத்துவக் கல்லூரிகள்.
அதை தான் சொல்றோம். அப்போ இப்ப புரியுதுங்களா, எடப்பாடி பழனிசாமிக்கும் ஆஹ் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் இந்த ரெண்டு ஐயா அவர்களுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு என்ன? அதிமுக திமுக என்ன ஆ மட்டும்தான் வேறுபாடு இல்லை. இது நம்ம இப்படி கலந்து கள நிலவரமா பாக்குறோம். நீங்கள் இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் திமுக வந்து கொண்டு வந்த திட்டங்கள் என்ன? இப்ப நீங்க தனியார் முதலாளி கொடுக்கக்கூடியது வந்து அதை தான் கொண்டு போறீங்க. அதைத்தான் இங்க வந்து இப்போ நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் தொடர்ந்து வந்து சீமான் அவர்கள் எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. பரந்தூர் விமான நிலையம் கூடாது, அதே போல காட்டுப்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல அவர் தனியார் திட்டங்களை கொண்டு வராங்க. தமிழ்நாட்டுல வந்து இது போன்று தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு பலனளிக்கக்கூடிய திட்டங்களை நாங்கள் பாஜக அரசாங்கத்திடமிருந்து கேட்டு பெற்றோம் என்று சொல்வதற்கு ஏதாவது ஒரு அஞ்சு பட்டியலிட சொல்லுங்க பார்ப்போம், இல்லைங்களா? அப்போ அதுல வந்து இல்லைன்னு வருது இல்லையா? ஒன்று. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அதிமுக எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அது செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலத்துல இருந்து காவல்துறையை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருப்பாங்க, ஓரளவுக்கு டிசிப்ளின் இருக்கும். இந்த அளவுக்கு வந்து ஒரு தாறுமாறா போனதா வந்து பார்த்ததில்லை. ஏன்னா என்னுடைய ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம், இருபத்தி ஏழு ஆண்டு காலம் முழுமையா பத்திரிகைகள், எங்க அப்பா காலத்துல இருந்து பத்திரிகை துறை பார்க்குறோம். திமுக அதிமுக ரெண்டு ஆட்சியும் நாங்க பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கிறோம். இப்போ பொதுவாகவே நீங்க வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்துச்சுன்னா சட்டம் ஒழுங்கு இருக்கும், ஒரு காவல்துறை அங்கங்க அவங்கவுங்க வந்து செயல்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் நீங்க வந்து இது கடந்த காலத்தின் தவறுகளை எல்லாம் மாற்றிக்கொண்டு சரி செய்கிறேன்னு ஸ்டாலின் ஐயா சொன்னாங்க. ஆனா அவரையும் மீறி வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம், இந்த இந்த ஆட்சிகள்ல இருந்துட்டு இருக்கிறத பார்க்கிறோம். எனவே இதுதான் மிக முக்கியமா மக்களை பாதிக்குங்க. மக்களுக்கு தேவை, வீட்டுக்குள்ள போனோம்னா கரண்ட் வேணும், பவர் கட் இல்லாம இருக்க இருக்க தடையில்லாத மின்சாரம் வேண்டும், தடையில்லாத குடிநீர் வேண்டும். வெளியில வந்தோம்னா சாக்கடை வந்து ரோட்ல போகாம சாக்கடையில போகணும், சாலை நல்ல சாலையா வேணும், பேருந்து போக்குவரத்து வேணும். பள்ளிக்கு வந்து போனோம்னா பெண்கள் நம்ம குழந்தைகள் பெண் குழந்தைகள் போயிட்டு பத்திரமா வீடு திரும்பணும். இதுதான் ஒரு சராசரி மனிதனுக்கு வந்து அடிக்க அடிப்படையா தேவை இருக்கிறது. இப்ப நீங்க அதெல்லாமே இதுல வந்து மிஸ் ஆகுது இல்லையா அந்த நான்கரை ஆண்டு காலத்துல. அது நிறைய வந்து பத்து வயது பெண்கள், எத்தனை குழந்தைகள் பெண் குழந்தைகள் பாலியலுக்கு உட்படுத்த பாக்குறோம், எவ்வளவு விதமான ஒரு வெட்டு குத்து கொலை, போதை பழக்க வழக்கங்கள், இதெல்லாமே நீங்க வந்து இப்போ ஒட்டுமொத்தமா களத்தினுடைய நிலவரத்தை மாற்றி இருக்குன்னு சொல்ல வரேன் நான்.
இதையெல்லாம் எதிர்த்து வந்து அதிமுகவின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. அதுல திமுக செய்த அந்த தவறுகளை எல்லாமே சுட்டி காட்டி பாயிண்ட் அவுட் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் விமர்சிக்கிறாரு. இந்த சுற்றுப்பயணம் அவருடைய தேர்தலுக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும் சார்?
இல்ல நீங்க என்னன்னா ஒரு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களிடம் கூட நம்ம கடந்த தேர்தலுக்கு இந்த தேர்தலுக்கு பார்க்கும் பொழுது அவருடைய பேச்சில் ஒரு மிக ஒரு நல்ல பக்குவம் தெரிகிறது. நீங்க ரொம்ப துல்லியமாக பேசுறாரு. அதுவும் நீங்க சட்டமன்றத்துல ஸ்பான்டேனியஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. அப்படி வந்து எந்த குறிப்பும் எடுத்துக்கொள்ளாமல் பேசக்கூடிய அளவுக்கு வந்து நம்ம வந்து அவருடைய வளர்ச்சியை நம்ம பார்க்கிறோம் வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது. அதே போல கிரவுட் புல்லிங்னு சொல்லுவாங்க, கூட்டத்தை ஈர்ப்பதற்கான ஒன்று இருக்கு இல்லைங்களா? அதுல உடனே விமர்சனம் பண்ணுவாங்க, கட்சிக்காரங்களை எல்லாம் காசு கொடுத்து கூட்டு வந்துட்டாங்க. அவங்க கட்சிக்காரங்களுக்கு உணவும் ஒரு பேருந்து செலவும் கொடுத்து கூட்டு வரங்கிறது அது லஞ்சம் கிடையாது. அது அது அவங்களுக்கு விருப்பம். அது இப்ப அவங்க இருக்குது கொடுக்குறாங்க, இல்லைன்னா கொடுக்க முடியாது, உங்க சொந்த செலவுல வாங்க பண்ண சொல்ல முடியும். அதையெல்லாம் தாண்டி எல்லா இடங்களும் அவர்களுக்கு கூட்டம் கொடுக்கறது. அதே போல மக்கள் பிரச்சனைகளை அட்ரஸ் பண்றாரு. ஆனா என்ன ஒரு மிஸ்ஸிங்னா களப்பணி, களத்தில் இறங்கி போராட்டம்ங்கிறது குறைவுதான். நம்ம அதை நிச்சயமா சொல்லணும். அதிமுக வந்து இந்த களத்தில் இறங்கி எல்லா இப்ப குரல் கொடுக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே களத்தில் இறங்கி ஒவ்வொன்றாக போராடி இருந்தால் இன்னும் வலிமை அதிகமாக கூடியிருக்கும். அது கொஞ்சம் நம்ம வந்து பின்னடைவாக தான் பார்க்கிறோம்.
ஆனா பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களுடைய முகம்தான் வந்து பிரதானமா இருக்கு அந்த சுற்றுப்பயணங்கள்லாம். அப்ப மற்ற அமைச்சர்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல சார்?
இல்லை, நீங்க எப்பவுமே நீங்க அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு முன்னணி முகத்தை வைத்துதாம்மா நடத்த முடியும். நீங்க பத்து தலைவர்களை காமிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் வந்து யாரை பின்பற்றுறதுன்னு குழப்பம் வந்துடும். ஒரு கட்சி, ஒரு அமைப்பு, ஒரு ஆட்சியில இவர் தான் முதலமைச்சர், இவர் தான் உங்களை ஆள போறாரு. இப்ப நீங்க இந்திய அளவுல வந்து பாத்தீங்கன்னா ராஜீவ் காந்தி, அப்புறம் ராகுல் காந்தி அப்படின்னு முன்னாடினாங்க.
இல்ல, அவர் வந்து தென் மாவட்டங்கள்ல வந்து சுற்றுப்பயணம், வட தமிழகத்துல சுற்றுப்பயணம் போயிருந்தாலும் சென்னைன்னு ஒரு பகுதி இருக்கு, அவரு ஃபில் பண்ண முடியாத இடங்கள்ல மற்ற அமைச்சர்கள் அவங்களுடைய பலத்தை நிரூபிக்கலாம், அவங்க ஏதாவது ஒரு முன்னெடுப்புகளை எடுக்கலாம். அது செய்யாம அவர் மட்டுமே சுற்றி வரணும் அப்படின்றது
இல்ல இல்ல இதுல அப்படி நம்ம பார்க்க கூடாம. சரி, ஜெயலலிதா அவர்கள் இருந்த போதும் சரி, அவங்க தான் எல்லா தொகுதிக்கும் போவாங்க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும் போது அவர் தான் எல்லா தொகுதிக்கும் போவார்.
இல்ல, தங்களுடைய இருப்பை நிரூபிக்கலாம்ல, அதுதான் கேட்க வர்றது.
இல்ல அதில் அதான்மா, இப்ப தலைமை யாரோ அவங்க தான். சி முதலமைச்சர் வேட்பாளர் யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தானே.
இல்ல சார், களப்பணி ஆற்றணும்னு சொன்னீங்கல்ல, இப்ப அவரால களப்பணி ஆற்ற முடியல, அவரு சுற்றுப்பயணத்துல அவர் இல்லாத அந்த இடத்தை முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க, அவங்க கல
ஆஹ் நீங்க அது போராட்டங்களுக்கு போராட்டங்களுக்கு சொல்றீங்களா? நான் இப்ப சொல்ல நான் நான் இப்ப சொல்லலம்மா, இப்போ சுற்றுப்பயணம் போற சொல்ல கடந்த நான்கரை ஆண்டு காலமே சொல்றேன். கடந்த நான்கரை ஆண்டு காலமாக மக்கள் பிரச்சனைக்காக அதிமுக வந்து களமிறங்கி இப்ப நாம் தமிழர் கட்சி எல்லா பிரச்சனைக்கும் நிக்கிறாங்க இல்லையா?
ம் ம் ம்
இப்ப தூய்மை பணியாளர் இருந்து எந்த அதே போல வந்து ஒவ்வொரு ஊர்லயும் எங்க பிரச்சனை இருக்குதோ அவங்க போய் களத்துல போராடுறாங்க. அவங்க அப்படி
ஆஹ் அது போல அதிமுக தவறு விட்டுட்டாங்களோ அப்படின்றதா ஒரு வருத்தம்.
செய் ஆமா அவ செய்யல அப்படிங்கிறது நம்ம பார்க்கிறோம். நம்ம அதை நம்ம செய் குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல் மாதிரி அதிமுக செய்த செய்கின்ற அவனுடைய நல்லதையும் சொல்லணும், செய்ய தவறியதையும் சொல்லணுங்கிற அடிப்படையில சொல்றேன். மற்றபடி அவர்களுக்கு வந்து இப்போ ஒரு மாற்று மக்களுக்கு தேவை என்றால் இப்ப யார் இருக்கிறா? அதிமுக நாம் தமிழர் கட்சி தான் இருக்கு. விஜய் இன்னும் வந்து அவருடைய முழு பெர்ஃபார்மன்ஸை காமிக்கல. ஸோ அப்படி நம்பியெல்லாம் மக்கள் ஒப்படைச்சிட மாட்டாங்க அப்படின்னு இருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். நீங்க ஆயிரத்தி எட்டு இருந்தாலும் அது இந்திய அளவிலே நீங்க வந்து பாத்தீங்கன்னா கூட காங்கிரஸ் பிஜேபி வந்துச்சு. பிஜேபி அரசாங்கம் கடந்த ஒரு பத்து ஆண்டுகளா இருந்த போது அவர்கள் இந்த இந்துத்துவ கருத்துக்களை மிக உக்கிரமாக சொன்ன காரணத்தினால கடந்த தேர்தலில் என்ன பண்ணாங்க மக்கள்? மாற்றி கொடுப்பதற்கு காங்கிரஸ் வலுவா இல்லை. ஆனா அதே வேளையில வேற வழி இல்லை, பாஜக கிட்ட தான் கொடுக்கணும். ஆனா பாஜக மெஜாரிட்டி இல்லாம பண்ணாங்க. புரிஞ்சுங்களா? இதுதான் ஓட் ஓட்டர்ஸ்னுடைய மக்களுடைய உண்மையான மனநிலை. அப்ப என்ன பண்ணாங்க, இவங்களை முழு பவரும் கொடுத்ததுனால தான் இவங்க கொஞ்சம் ஆடுறாங்க, கொஞ்சம் பவரை வந்து குறைச்சு பார்ப்போம் அப்படின்ட்டு கூட்டணி கட்சியை கொடுத்துருக்காங்க. கவனிச்சிருந்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் இல்லாம அவங்க ஆட்சி அமைக்க முடியாத நிலையை கொடுத்திருக்காங்க. இதுதான் மக்கள் வாக்காளர்களுடைய இது. அது போலதான் இங்கேயும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ மாற்று என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இப்போ உடனடியாக மாற்றாக இருக்கிறது எடப்பாடி பழனிசாமியும் சீமான் அவர்களும் தான் ஒரு மாற்று, திமுகவுக்கு மாற்றாக இருக்கக்கூடியது. அப்ப அந்த அடிப்படையில் வந்து பார்க்கும்போது திமுக குறைபாடுகள் அது வந்து இப்போ அதிமுகவும் உணர்ந்திருக்கு. ஏன்னா இப்போ அதிமுக ரியலைஸ் பண்ணிருப்பாங்க கற்று ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் ஒவ்வொரு நாளுமே எல்லா அரசியல் தலைவர்களும் கற்றுக்கொள்வாங்க. நம்ம என்ன தப்பு பண்ணிட்டோம், ஏன் மக்கள் நம்ம கிட்ட வரவேற்க மாட்டேன்றாங்க, அப்ப எந்த இடத்துல மிஸ் பண்றோம் அப்படின்னு சிந்திப்பாங்க. எல்லா கட்சியுமே சிந்திப்பாங்க, சிந்திச்சு அவர்களை முன்னிலைப்படுத்துவாங்க. அந்த வகையில தற்பொழுது வந்து எடப்பாடி பழனிசாமி அவருடைய இந்த அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா அவருடைய தொடர் பயணங்களும் அவர் முன்வைத்திருக்கக்கூடியதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவுக்கு ஒரு வலிமையான ஒரு ஒரு தேர்தல் முடிவுகளை தரும்னு சொல்லலாம் நம்ம.
இப்போ எந்த ஒரு தேர்தலிலும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு அரசியல் கட்சியா இருந்தாலும் அவர்களுடைய வெற்றிக்கு முக்கிய வழிவகுப்பது அந்த தேர்தல் வாக்குறுதிகள், அதுல முக்கிய இடம் பெறும். அது போல அதிமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகள்ல என்னென்ன அம்சங்கள் இடம்பெற்றால் நல்லா இருக்கும் சார்?
இல்ல ஏற்கனவே நீங்க வந்து பாத்தீங்கன்னா கடந்த சில ஜெயலலிதா அவர்கள் காலத்துல செய்யக்கூடிய செய்த இந்த தங்கத்திற்கு தாலி, லேப்டாப்பு, சைக்கிள் போன்றதெல்லாம் வந்து நிறுத்தியிருக்காங்கன்னு நினைக்கிறவங்க. அதையெல்லாம் மீண்டும் தரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது முதல்ல. அடுத்து மிக முக்கியமா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதிமுக செய்ய வேண்டியது இந்த இரண்டு கட்சிகளுமே சொல்றாங்க, திமுக அதிமுக மாறி மாறிதான் ஆட்சி ஆண்டிருக்குது. இவர்கள் ஏராளமான அளவுக்கு வந்து தனியார் கல்லூரிகளை வச்சுட்டாங்க, கல் கல்வி கூடங்களை வளர்த்து விட்டுட்டாங்க. என்ஜினியர்ல இருந்து எல் எல்லாருமே நீங்க என்ஜினியர்லாம் இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு மாணவர்களையும் லட்சக்கணக்கான மாணவர்கள் ஆண்டுக்கு வெளியில அனுப்புறாங்க. ஆனால் வேலை வாய்ப்பு எங்க வேலை வாய்ப்பு எங்க இருக்கு?
ஸோ அதை பற்றி கவலையே இல்லாமல் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடெக் படிச்சவங்க, எம்டெக் படிச்சவங்க எல்லாம் ஸ்விக்கி, ஜொமேட்டோ இல்லைன்னா கிடைக்கிற வேலைகளில் போய் இப்போ திருப்பூர் பனியன் கம்பெனிகளை நம்ம பார்க்கிறோம், தொழிற்சாலைகளை பார்க்கிறோம். அப்போ ஒவ்வாத வேலையை போய் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ இப்போ முதல் தேவை, யார் ஆட்சிக்கு வந்தாலும் அடுத்தது அவருடைய முதல் தேவை இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கணும். நீங்க இருக்கிற நிறுவனங்கள்லாம் தனியார் மயமாக்கிட்டு வந்து அப்புறம் வேலை வாய்ப்பு எங்கிருந்து வரும்? அவன் தனியார் மயமாக்கக்கூடிய தனியார் மயமாக்கினா என்ன பிரச்சனைனா அவன் அவன் ஊர்ல இருந்து கொண்டு வருவான். இப்ப நீங்க தமிழ்நாட்டுல ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஒரிசாக்கார ஒருத்தர் வந்து ப்ராஜெக்ட் பண்றாருன்னா ஒரிசாக்காரன் தான் கொண்டு வந்து இறக்குவான். நம்ம வேணா பெருமையா சொல்லிக்கலாம், கோடிக்கணக்கான ரூபாய் தமிழ்நாட்டில் முதலீடு வந்துருச்சுன்னு. முதலீடு வருது, உங்களுக்கு வரி வரும், ஆனா வேலை வாய்ப்பு யாருக்கு வருது?
நம் மக்களுக்கான வேலை வாய்ப்பு பறி போகுது.
அவன் ஊருக்காரனுக்கு தான் போகுது. பறி போகுது. பறி போகுதுங்கிறது நம்ம கொடுக்கணுன்றோம். நீ நீ அவனை முதலீடு பண்ண வை, எந்த நாட்டுக்காரன் வேணாலும் நீங்க வந்து முதலீடு பண்ண வை, ஆனா வேலை வாய்ப்பில் தமிழ்நாட்டுக்காரர்களுக்கு முன்னுரிமை தர வேண்டும். அது குறிப்பா
தனியார் மயமாக்கினாலும் என் எம் மக்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்தால்தான் அந்த கான்ட்ராக்ட் அப்படின்னு.
ஆமா, நீங்க தமிழ்நாட்டு கொடுங்க, பெரும்பான்மையாக கூட தமிழர்களுக்கு கொடுங்கன்னு சொல்லணும். முதல் முன்னுரிமை தமிழர்களுக்கும், அதற்கு பிறகு தமிழ்நாட்டு குடிமக்களுக்கும் கொண்டு வரணும். இப்ப பல பல நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கேரளாவில் அதை வந்து நடைமுறைப்படுத்துறாங்க. கர்நாடகாவில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு துணி நிறுவனங்க கர்நாடகா பெங்களூரை ஒட்டி போய் ஒரு கடை, பெரிய கடை தொடங்குறாங்க. முதல் நாள் கடை திறக்கும் போது திறப்பு விழாக்கு அறிவிச்சிட்டாங்க, திறக்கக்கூடாதுன்ட்டாங்க. ஏன்னா நீங்க வந்து பூரா தமிழ்நாட்டில் கொண்டு வந்து வச்சிருக்கீங்க, இங்க வந்து கடை வச்சுட்டு என்னுடைய மண்ணின் மைந்தர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் கொடுக்க முடியாது. தொண்ணூறு விழுக்காடு நீங்க வந்து கர்நாடகாரங்களுக்கு வேலை கொடுங்க, பத்து விழுக்காடு உங்க ஊருக்காரன் வச்சுக்கன்னு சொன்னாங்க. அதை கேட்டுக்கொண்டு இப்ப மாத்தினாங்க. அப்ப அவங்கெல்லாம் வந்து அதை செய்யும் போது நான் ஏன் வந்து தமிழ்நாட்டுக்கார வந்து இன்னும் வந்து தொண்ணூறு விழுக்காடு பிற மாநிலத்துக்காரர் பத்து விழுக்காடு நான் வாட்ச்மேனாக வந்துட்டு இருக்கணும் இல்லைங்களா? அப்ப படிச்சிருக்கோம் நாங்க, இத்தனை இத்தனை மாணவ மாணவிகள் எங்களை குழந்தைகள்லாம் படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்க. அந்த வேலை வாய்ப்பை உருவாக்காம தொழில் முனைவோரை உருவாக்காம இங்க நீங்க வந்து தமிழ்நாட்டுல வளர்ச்சி மாற்றம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஒரு பொய்யா தான் இருக்குமே தவிர அது உண்மையா இருக்கு. அது அது இது ஒண்ணுமா. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு மிக முக்கியம், சரிங்களா? அப்புறம் பொதுவாகவே நீங்க சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறதுல வந்து ஆஹ் காவல்துறையை கண்டு அச்ச அச்சப்படும் நிலை தான் இருக்கு, சரிங்களா? காவல்துறையை கண்டு அச்சப்படும் நிலையில மக்கள் இருக்கக்கூடாது. காவல்துறை நண்பன்னு சொல்லி சொல்றாங்க, மக்களின் நண்பன்னு. ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த அஜித்குமார் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அச்சமூட்டக்கூடிய ஒன்றா இருக்கு. அதனால வந்து சட்டம் ஒழுங்கு காவல்துறை ஆகியவை வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே மக்களின் நண்பர்களாக இருக்க வேண்டும். அதே போல இங்க இருக்கக்கூடிய மக்களை ஒரு லா அபைடிங் சிட்டிசனாக, சட்டத்தை மதித்து நடக்கக்கூடியவர்களாக அவர்கள் உருவாக்க வேண்டும். பள்ளிகளிலிருந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா கல்வியில வந்து கல்வி முறையில மாற்றம் வேண்டும். குறிப்பா நீங்க வந்து இந்த ஒழுக்கம் என்பது வந்து சுத்தமா இல்லாம போயிருக்கு. சிறு வயதிலேயே மது போதைக்கு பல்வேறு போதைகளுக்கு ஆளாகக்கூடியது இருக்கு. இதை நாம வந்து மாற்றுவேன் என்று வாக்குறுதி கொடுக்கணும், அதை நிறைவேற்ற வேண்டும். இதையெல்லாம் நீங்க வந்து செஞ்சாலே தொழில் முன்னேற்றம், கல்வியில வந்து முன்னுரிமை, அதே போல வந்து தனியார் மயமாக்க, கல்வி மருத்துவத்தை எல்லாம் தனியார் மயமாக்காமல் அதை முழுக்க முழுக்க அரசு அரசாக மாற்ற வேண்டும். எல்லா தரப்புக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத மிக முக்கியமா வந்து வாக்குறுதிகளை கொண்டு வந்தாங்கன்னா மக்கள் நிச்சயமா வரவேற்பாங்க. மாதிரி
தமிழக அரசியல் களம் குறித்த நிறைய தகவல்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம். வணக்கம்.